இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தாயாம் திரு அவை பொதுக்காலத்தினுடைய முப்பத்தி நான்காவது ஞாயிற்றுக்கிழமை தான் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாளை கிறிஸ்து அரசர் பெருவிழாவாக உலகமெங்கும் தாயாம் திரு அவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. பொதுக்காலத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையாகவும் இந்த ஞாயிற்றுக்கிழமையை நம்ம சிறப்பித்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த விழாவினுடைய வரலாற்று பின்னணியை கொஞ்சம் நம்ம பார்க்கிற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முதலாம் உலகப்போர் முடிந்த அந்த ஒரு காலகட்டத்தில் மக்களிடையே மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டிருந்தது. காரணம், முதலாம் உலகப்போர் நடந்ததே சுயநலத்தின் ஒரு காரணமாகவும் நாடுகள் தங்களுடைய எல்லைகளை விரிவுபடுத்திய ஒரு காரணத்திற்காகவும் தான் அந்த முதலாம் உலகப் போரே நடைபெற்றது. அந்த உலகப் போரின் விளைவாக பல்வேறு இடங்களில் வறுமை தாண்டவமாடிய ஒரு சூழலையும் அரசு தலைவர்கள் மிக சுயநலத்தோடு நடந்து கொண்ட ஒரு நிலையிலும் தான் திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் இந்த உலகிற்கு அரசர் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கிறிஸ்து அரசரை ஒரு மாதிரியாக, இவரை போலதான் அரசர்கள் இருக்க வேண்டும், இவரை போலதான் அரசு தலைவர்கள் இருக்க வேண்டும் என்று உலக தலைவர்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியாக, அரசருக்கெல்லாம் அரசராக இருக்கிற கிறிஸ்துவை பேரரசராகவும் கிறிஸ்துவே நம்முடைய அரசர் என்று அறிவித்து இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாட திருச்சபையில பணித்தார். ஆகவே தான் இந்த விழாவை திருவருகை காலத்தினுடைய முந்தைய ஞாயிற்றுக்கிழமையாகவும் பொது காலத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையாகவும் நம்ம திருச்சபையில கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு உறவுகள் அனைவருக்குமே கிறிஸ்து அரசருடைய பெருவிழா வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரசர் உங்கள் உள்ளங்களிலும் உங்கள் இல்லங்களிலும் அரசராக இருந்து அமைதியையும் அன்பையும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் உங்களுக்கு நிறைவாக பொழிய வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்புமிக்கவர்களே, இயேசு தன்னை எப்பொழுது அரசர் என்று அறிவித்துக் கொண்டார்? விவிலியத்தில் பல இடங்களில் பார்க்கிறோம். இயேசுவை அரசராக்க விரும்பிய மக்கள் அவரை அரசராக்க அவரிடத்தில் வந்தார்கள். அவர் அவர்களிலிருந்து நழுவி சென்று விட்டார் என்கிற வாசகங்களை பார்க்கிறோம்.
இயேசுவிடமிருந்த அன்பு சீடர்களே அவரிடத்தில் சென்று, நீங்கள் ஆட்சி உரிமையில் இருக்கிற பொழுது எங்களுக்கு வலப்புறம் ஒருவரையும் இடப்புறம் ஒருவரையும் அமர செய்வீர்களா அப்படி என்று கேட்பதையும் பார்க்கிறோம். இந்த இடத்திலெல்லாம் தான் அரசன் என்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் கூறியதில்லை என்பதைத்தான் விவிலியம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆனாலும் இன்னும் ஒரு ஐந்து இடங்களில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசர் என்று மறைமுகமாக சொல்லுவதை விவிலியத்தில் நம்ம பார்க்கலாம். அன்புமிக்கவர்களே, மத்தேயு நற்செய்தி ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது திருவசனத்துல மூன்று அரசர்கள் குழந்தை இயேசுவை அரசராக தொண்டனிட்டு வணங்கிய பொழுது குழந்தையாக இருந்த இயேசு மறுப்பேதும் தெரிவிக்காமல், அவரால் பேசியிருக்க முடியாது, இருந்தாலும் அமைதியின் அரசராக குழந்தையாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மௌனத்தில் தன்னை அரசர் என்று ஏற்றுக்கொள்கிறார் என்பதைத்தான் நம்ம புரிந்து கொள்ளலாம். அடுத்தது இரண்டாவது ஒரு இடமான மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது திருவசனத்தில், ஏழையரின் உள்ளத்தோர் பேர் பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியதே அப்படி என்று சொல்லி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் விண்ணரசை பற்றியும், அதாவது இறையரசை பற்றி பேசியும் அதனுடைய உருவகத்தை பற்றி விளக்கியும் தானே அந்த இறை அரசினுடைய அரசன் என்பதை மறைமுகமாகத்தான் நமது ஆண்டவர் பல்வேறு இடங்களில் கூறியிருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். மூன்றாவது ஒரு இடமாக லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது திருவசனத்துல நம்ம இப்படியாக வாசிக்கிறோம். ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர் என்கிற அந்த வாசகத்திலும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே மூவுலகத்தின் அரசர் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். நான்காவதாக யோவான் நற்செய்தியில பதினெட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல பிலாத்து இயேசுவிடத்துல நீர்தான் யூதர்களின் அரசரோ என்கிற அந்த கேள்விக்கான இடத்துல நீரே சொல்லுகிறீர் அப்படிங்கிற பதிலின் மூலமாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசர் என்பதை மறுபடியும் நமக்கு மெய்ப்பிக்கிறார். ஐந்தாவது இடமாக லூக்கா நற்செய்தியில இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் ஆட்சி உரிமையோடு வருகிற பொழுது என்னை நினைவில் கொள்ளும் என்கிற அந்த வசனத்தின் வாயிலாகவும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே அரசருக்கெல்லாம் அரசர் என்பதை விவிலிய வார்த்தைகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட இந்த இடங்களில மறுப்பேதும் தெரிவிக்காமல் அமைதியில தன்னை அரசர் என்று நமக்கு நிரூபிக்கின்றார். அன்புமிக்கவர்களே, இந்த அரசர் கிறிஸ்து அரசர் நம்மை அடிமையாக்க வந்த அரசரா அப்படி என்கிற கேள்விக்கு பதில், இவர் நம்மை அடிமையாக்க வந்த அரசர் அல்ல, இவர் அரசருக்கெல்லாம் அரசர் என்றால் நம்மை எல்லாம் வானதூதர்களுக்கு மேலாக படைத்திருக்கிற கடவுள், நாம் எல்லாம் அரச குருத்துவ திருக்கூட்டம் என்பதை புரிந்து கொண்டு நம்மை போன்ற அரசர்களுக்கெல்லாம் அரசர் அப்படி என்கிற ஒரு உண்மையைத்தான் இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அரசன் ஒருவன் தனக்கு வயதான பிறகு தன்னுடைய ஆட்சி உரிமையை தனது அரசில் இருக்கும் யாராவது ஒருவருக்கு கொடுக்க விரும்புகிறான். மகனற்ற அல்லது வாரிசற்ற அந்த அரசுக்கு ஒரு புதிய அரசரை தேர்ந்தெடுப்பதற்காக அறிவிப்பு கொடுக்கிறான். யார் வேண்டுமானாலும் அரசு நடத்துகிற அந்த நேர்முக தேர்வில் பங்கு பெற்று இளவரசராக பதவி ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற செய்தியை கேட்டு அவனுடைய அரசிலிருந்து பல பகுதியிலிருந்து இளைஞர்கள் அரசவைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு கிராமத்தில் அந்த இளைஞனை பார்த்த அந்த கிராமத்து மக்கள் அவனுக்கு போடுவதற்கு ஒரு டீசெண்டான உடை கூட இல்லாத ஒரு சூழல்ல ஊர் மக்கள் எல்லோருமே கொஞ்சம் காசு சேர்த்து அவனுக்கு நல்ல உடைகளை வாங்கி பட்டணத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள் இந்த போட்டியில கலந்து கொள்வதற்கு. அந்த இளைஞன் அந்த அரசவைக்கு வந்து கொண்டிருந்த நேரத்தில் அரண்மனைக்கு வெளியே ஒரு முதியவர் குளிரில் நடுநடுங்கி கொண்டிருப்பதை காணுகிறான். பல இளைஞர்கள் அந்த முதியவரை தாண்டி சென்று விட்ட நேரத்தில் இந்த இளைஞன் அந்த முதியவரை பார்த்து அவர் மீது மனம் இறங்கி என்ன செய்கிறான், அவன் அந்த முதியவரிடத்தில் சென்று தான் போட்டிருந்த உடைகளையும் தன்னிடமிருந்த போர்வையையும் அவருக்கு கொடுத்துவிட்டு ஒரு சாதாரண உடையோடு அவன் அவசர அவசரமாக அரண்மனைக்குள்ள போட்டிக்கு செல்கிறான். அந்த அரங்கம் முழுவதும் இளைஞர்கள் காத்திருக்கிறார்கள். சற்று வெட்கத்தோடு அந்த அரண்மனையினுடைய அந்த அரங்கத்தின் கடைசி இருக்கையில அமர்கிறான். இப்பொழுது அரசர் வருகிறார் என்கிற அறிவிப்பு வருகிறது. அந்த நேரத்தில் எல்லோருமே அரசர் படை பரிவாரங்களோடு ஆடம்பரமோடு வருவார் என்று காத்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த அரண்மனை வாயிலில் முதியவராக ஏழையராக படுத்து கிடந்த அந்த மனிதர் தான் அரசர் என்று அறிவிக்கப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, அங்கிருந்த இளைஞர்களுக்கு ஒரே ஆச்சரியம். ஐயோ, இந்த பிச்சைக்காரர் தான் அரசரா, இந்த முதியவர் தான் அரசரா, இந்த நோயுற்றவர் தான் ஒரு அரசரா அப்படி என்று அவர்கள் ஆச்சரியத்தில் இருக்கிற நேரத்தில் அந்த முதியவராக வேடமணிந்திருந்த அந்த அரசர் கடைசியில் தனக்கு உடையை கொடுத்த அந்த இளைஞரிடத்துல வந்து நீதான் இந்த அரசுக்கு அடுத்த வாரிசு என்று அழைத்து சென்று அவனுக்கு அரச உடைகளை கொடுத்து இளவரசனாக அறிவித்தான் என்கிற ஒரு சின்ன கதையை நான் வாசித்தேன். இந்த இளைஞனை அந்த அரசர் தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் சொல்லுகிற பொழுது, இத்தனை பேர் வந்தீர்கள், ஆனால் ஒரு முதியவர் மீது, நோயுற்றவர் மீது, ஏழையின் மீது அக்கறையற்றவர்களாக நீங்கள் இருந்தீர்கள். இந்த ஒரு இளைஞன் மட்டும்தான் இந்த முதியவர் மீது அக்கறை உள்ளவனாக இருந்தான். இந்த அக்கறை, இந்த தாட்சி, இந்த பரிவு, இந்த மனித நேயம்தான் இந்த நாட்டிற்கு அரசராக விரும்புகிற ஒருவருக்கு தகுதியாக இருக்க வேண்டும் என்று கூறி இவரை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படி என்று சொன்னாராம். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட ஒரு அரசராகத்தான் நமக்கு காட்சியளிக்கிறார். நம்மையும் இப்படிப்பட்ட ஒரு மனிதர்களாக வாழத்தான் அழைப்பு விடுக்கிறார். இன்றைக்கு நாம் வாழுகிற இந்த உலகத்தில் இருக்கிற அரசர்களையும் அரச தலைவர்களையும் பார்க்கிற பொழுது எவ்வளவு ஊழல் நிறைந்த சுயநலமிக்க தற்பெருமை கொண்ட அரசு தலைவர்களையும் இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கி ஆயிரத்தி ஓராவது நாள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றும் லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இரு மனிதர்களுடைய ஆணவத்தின் காரணமாக.
இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் ஒரு வருடத்திற்கு மேலாகவும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான பிடிவாரண்டு கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது சர்வதேச நீதிமன்றத்தால். இருந்தாலும் இன்னும் போர் நிறுத்தப்படவில்லை. இந்தியாவில் பல இடங்களில் வன்முறைகளும் அமைதியற்ற சூழலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நம்முடைய அரசு தலைவர்கள் இதில் அதிகம் கண்டுகொள்ளாமல் இருப்பதையும் கண்ணீரோடு பார்க்கிற ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். இந்த ஒரு அமைதியற்ற கால சூழலில் தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே அமைதியின் அரசர், தாட்சியின் அரசர், மகிழ்ச்சியை கொண்டு வருகிற அரசர், நீதியை நிலைநாட்டுகிற அரசர் என்பதை புரிந்து கொண்டு அவரை நம்முடைய உள்ளத்தின் இல்லத்தின் அரசராக ஏற்றுக்கொண்டு வாழவும், நம்முடைய வாழ்க்கையில தாட்சி உள்ளவர்களாகவும் அமைதியை ஏற்படுத்துபவர்களாகவும் நீதியை நிலைநாட்டுபவர்களாகவும் சென்ற இடத்திலெல்லாம் மனித நேயத்தோடு வாழக்கூடியவர்களாகவும் இயேசுவினுடைய சாட்சிகளாக, அந்த அரசருடைய சாட்சிகளாக வாழ இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இந்த கிறிஸ்து அரசரை உள்ளத்திலும் இல்லங்களிலும் தாங்கி அவருடைய மதிப்பீடுகளில் வாழ்ந்து இறை ஆட்சியை மண்ணில் கட்டி எழுப்பிட இறைவனிடத்தில் இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.